வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலிக்கு நீங்கள் பெரிய ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். அதை குறித்து நான் வேறு எதுவும் பேசுவதற்கு விரும்பவில்லை. தற்பொழுது மழையின் வீரியம் பெரும் பரபரப்பை காட்டியிருக்கிறது. சென்னையை பொறுத்தமட்டில் தொடர் மழை பெய்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியும், அதுபோல தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய இந்த சூழலில் அங்கும் மழையின் வீரியம் அதிகமாக இருக்கிறது என்கின்ற செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. புயல் இப்பொழுது ஆந்திராவை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்ற செய்தியும், இன்று இரவுக்குள் புயல் கரையை கடந்துவிடும் என்கின்ற தகவலும் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மூன்று நாட்களுக்கு பெரும்பாலான பள்ளிகள் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த காணொலியில் தனிநாட்டை மையப்படுத்திய ஒரு செய்தியோடு தான் நான் உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கின்றேன். கண்டிப்பாக எங்களுடைய வலையொலியை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அறியாத பல செய்திகளோடு தான் தினமும் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். பெரும் தேடலுக்கு பின்புதான் ஒவ்வொரு கருத்துகளையும் எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். ஸ்காட்லாண்டில் ஒரு பரபரப்பான ஒரு தீர்மானம் முன்மொழியப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் என்னவென்றால், தமிழர்களுக்கு எதிராக நடந்தது இன அழிப்புதான் என்பதை மையப்படுத்தி ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய பதினோரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்து இந்த தீர்மானம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் அங்கீகரிக்கப்பட்டுவிட்டால் இன அழிப்பை இலங்கை செய்தது என்பதை அங்கீகரித்த முதல் நாடாக ஸ்காட்லாந்து மாறிவிடும் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இந்த சூழலில் அந்த தீர்மானத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது, தமிழ் மக்களிடம் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த வாக்கெடுப்பின் அடிப்படையில் அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை சர்வதேசம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த தீர்மானத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. தற்பொழுது அந்த தீர்மானத்தை மையப்படுத்திய நகல்களை நீங்கள் இணையதளங்களிலோ அல்லது ஊடகங்களிலோ பார்த்து கொள்ளலாம். பல விடயங்கள் அதிலே பேசப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது தனிநாடை குறித்த செய்தி ஒரு வேகம் கட்ட தொடங்கியிருக்கிறது. ஸ்காட்லாந்து இன அழிப்பு என்கின்ற கருத்தை வைத்துவிட்டு தமிழர்கள் என்ன முடிவோடு தங்களுக்கான தீர்வை எதிர்பார்க்கிறார்களோ அந்த முடிவை வாக்கெடுப்பு மூலம் கொடுக்க வேண்டும் என்கின்றதை அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கக்கூடிய தீர்மானத்தின் பிரதான கருவாக இருக்கின்றது.
தமிழ் மக்களிடம் வாக்கெடுப்பு நடத்தக்கூடிய ஒரு சூழல் அமைகின்ற பட்சத்தில் அவர்கள் எதனை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிடுவார்கள் என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது பெரும்பாலான மக்களுடைய மனநிலை தனிநாடு என்கின்ற விடயத்தில்தான் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். ஆனால் காலச்சூழல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடந்த அந்த துயர சம்பவத்திற்கு பின்பு ஒட்டுமொத்தமாக தமிழ் தலைமைகள் தங்களை அடையாளப்படுத்துவதற்கு அவர்கள் தடுமாறி சிங்களர்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய களத்தை எடுத்ததனால் தமிழர்களுடைய உணர்வுகள் ஒட்டுமொத்தமாக அடக்கி வைக்கப்பட்டிருந்தது என்பதுதான் நிஜம். இந்த சூழலில் பொது வாக்கெடுப்பு என்கின்ற பொழுது தமிழர்கள் அதற்கான ஒரு முடிவை எடுப்பதற்கான களம் அமையலாம் என்று பேசப்படுகிறது. ஆனால் பொது வாக்கெடுப்பு நடைபெறுமா? இது ஒரு பிரதான கேள்வியாக இருக்கின்றது. இந்த சூழலில் இப்பொழுது எதிர்க்கட்சியை சார்ந்த ஒரு ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஒரு கடற்படையை சார்ந்த ஒரு தளபதி ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அவர் என்ன கருத்தை பதிவிட்டிருக்கின்றார் என்றால், இந்தியாவும் இலங்கையும் கூட்டு செய்தி செய்து அவர்கள் சில விடயங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். தற்பொழுது தமிழர்களுக்கான தீர்வு பதிமூன்றாவது சட்ட திருத்தம் என்கின்ற அடிப்படையில் அதனை மையப்படுத்திய களத்தோடு பயணிப்பதற்கு இந்த அரசாங்கம் இணக்கம் காட்டுவதாக செய்தி வருகிறது. அப்படி இணக்கம் காட்டக்கூடிய சூழலில் அது ஒரு பெரிய அழிவை இலங்கைக்கு கொண்டு வரும் என்று குறிப்பிடுகின்றார். அது என்ன என்று அவர் குறிப்பிடுகிறார் என்றால், பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை முன்னிலைப்படுத்தி அதன் அடிப்படையில் மாகாண தேர்தல் என்கின்றதை கையில் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தனிநாட்டிற்கான களத்தை எடுப்பதற்கு இந்தியாவும் இலங்கையும் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களும் களம் அமைத்து பயணிக்கிறார்கள் என்கின்ற கருத்தை பதிவிடுகிறார். உண்மையிலே அப்படி நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. உண்மை அதுவுதானா அல்லது திட்டமிட்டு அனுரா அவர்களுக்கு எதிராக பரப்பப்படுகின்ற பொய்யா இவைகள்? இந்த கேள்விகள் எழும்புகின்றன. பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை நிறைவேற்றுவதற்கான களத்தோடு அனுரா கட்சி செயல்படுகிறதா என்றால் அது தற்பொழுது உள்ள சூழலில் அதில் உண்மை இருக்கிறதா என்கின்ற விடயம் பெரும் கேள்வியாக இருக்கின்றது. காரணம், அவர்களுடைய தேசிய குழு கூடி பல விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார்கள் என்றும் அப்படி பேசப்பட்ட விடயத்தில் பல செய்திகள் தமிழர்களுக்கு எதிர்மறையான செய்திகளாக இருக்கிறது என்கின்ற செய்தியும் புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது தமிழர்களுக்கு ஆதரவாக பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை நிறைவேற்றுவதற்கு அனுரா அரசாங்கம் முயற்சிக்கிறது என்பது இட்டுக்கட்டக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை மையப்படுத்தி ஒரு தனிநாட்டிற்கான களத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறதா என்றால் அதற்கான பிரதான வாய்ப்புகள் இல்லை என்பதாகத்தான் நாமும் உணர முடிகின்றது. காரணம், தற்பொழுது வடக்கு கிழக்கு பகுதியை பொறுத்தமட்டில் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய தேர்தல் களங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். மாகாண தேர்தல் எப்பொழுது நடைபெறும், நமக்கு அதில் என்ன தீர்வுகள் கிடைக்கும், யாரை முதலமைச்சராக கொண்டு சேர்க்கலாம் என்கின்ற ஒரு நெறி கலந்த தேடலோடு மக்கள் காத்திருக்கிறார்கள். அப்படி காத்திருக்கக்கூடிய மக்களை பொறுத்த மட்டில் இந்த தனிநாடு என்கின்ற களத்தோடு அவர்கள் இணைக்கப்படுவார்களா என்றால் அது கேள்விக்கணைகளாகத்தான் இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் தமிழர்களை மையப்படுத்திய அரசியல் களம் வேகமாக சுழன்று கொண்டு இருக்கின்றது. அதில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. அதில் எது உண்மை எது பொய் என்கின்ற களத்துக்குள் நாம் செல்கின்ற பொழுது நாமே நம்மை சில நேரங்களில் கிள்ளி பார்த்து கொள்ளக்கூடிய நிலைமையில்தான் இருக்கிறோம். இது எங்கு பேசப்பட்டது, இது எப்படி நடக்கும், இது நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்கின்ற வினாக்களை நாம் எடுத்து வைக்கின்ற பொழுது பல வினாக்களுக்கு விடையில்லாத ஒரு பயணம்தான் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் ஸ்காட்லாந்தில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்மானத்தின் செயல்பாடுகள் வேகம் கட்ட ஆரம்பித்தால் அல்லது அந்த தீர்மானம் அங்கீகரிக்கப்பட ஆரம்பித்தால் இன அழிப்பு செய்தது இலங்கை என்கின்றதை ஒரு சர்வதேச நாடு பதிவு செய்திருக்கிறது என்பதாக அது கணிக்கப்படும். அதுபோல தமிழர்களுக்கான தனிநாடு என்கின்ற விடயத்தில் இந்தியாவும் இலங்கையும் கூட்டு சதி என்கின்ற கருத்தின் பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள் நம்மால் யோசிக்கக்கூடிய ஒன்றா அல்லது நம்முடைய யோசிப்புக்கு மாறுபட்டதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.